தெலுங்கு நடிகர் மோகன் பாபு ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவருடைய யூனிவர்சிட்டி ஒன்று இருக்குது திருப்பதியில், பெரிய யூனிவர்சிட்டி வருது. அது வந்து என்னென்னு சொல்லுவாங்க வந்து அந்த யூனிவர்சிட்டிக்குள்ளே போயிட்டோம்னா அவ்வளோ ஸ்ட்ரிக்ட் அங்கே. அப்படி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒழுக்கமாக நடக்கும். அங்கே வந்து ஒரு சின்ன சலசலப்பு கூட இருக்கக்கூடாது. திடீர்னு மோகன் பாபு ஒரு விசிட் அடிப்பார். அடித்த உடனே இந்த ஸ்டூடெண்ட் எங்கேயாவது வெளியே நின்றுட்டு இருந்தாலோ அல்லது அது சம்மந்தப்பட்ட ஆசிரியர்கள் யாராவது வெளியே பேசிக்கிட்டு இருந்தாலோ அவங்கள வந்து இமீடியட்டாக கூப்பிட்டு வான் பண்ணக்கூடிய அளவுக்கு அதுக்கேற்ற மாதிரி வந்து சலுகைகளும் சம்பளமாக அவங்க பிரமாதமான இருக்குது. அந்த யூனிவர்சிட்டியில் சொல்லுவாங்க வந்து ஆக்சுவலாக வந்து எல்கேஜியில் அந்த இதில் சேர்த்து விட்டால் அவருடைய ஸ்கூலில் திரும்ப வரும்போது டிகிரி வாங்கின்னு வர அளவுக்கு ஒரு பெரிய இது. இளையராஜா கூட ஒரு சமயம் சொல்லியிருப்பார் வந்து இந்த மோகன் பாபு பையன் படத்துக்கு ஒரு மியூசிக் இதுக்கு வந்திருப்பார். வந்தவுடனே நீங்களாம் போயிட்டு யாராவது தம்பி மோகன் பாபு நடத்துகிற அந்த காலேஜை போய் பாருங்கள், அந்த அளவுக்கு வந்து ஒரு பின் ட்ராப் அளவுக்கு வந்து ஒரு சைலண்ட்னா அப்படி ஒரு சைலண்ட்டு, அவ்வளோ டிசிப்ளின் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு என்ன காரணம்னா சினிமாவில் மட்டும் கிடையாது, அங்கேயும் ஒரு டெரரான ஒரு ஆள்னா, டெரர்னா என்ன வந்து நின்னா அந்த அளவுக்கு வந்து ஓ பயந்துக்கிட்டு ஓடுவாங்க. சினிமாவிலையும் வந்து அவரை பற்றி கான்ட்ரவர்சியும் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து போல்டாக எதையும் வந்து எடுக்கக்கூடிய ஒரு நபர் வந்து. இதை சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, சில மாதங்களுக்கு முன்னாடி ரஜினிகாந்தும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தும் அந்த யூனிவர்சிட்டிக்கு போயிருந்தாங்க. போயிருந்தவுடனே பயங்கர வரவேற்பு மோகன் பாபு வந்து, மோகன் பாபு அவங்க பசங்கள்லாம் சேர்ந்து, அந்த லக்ஷ்மி மஞ்சு மகள்லாம் சேர்ந்து மாலை போடுறது, பூ தூவுறது, அப்புறம் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த்லாம் போயிட்டு மோகன் பாபு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி, என்னென்னா அந்த பல்கலைக்கழகத்தை புதுப்பிச்சிருந்தாங்க. அதை புதுப்பிச்சுட்டு முதல் முதல்ல தன்னுடைய நண்பர் ரஜினிக்கு தான் அதை காமிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி அவரை வந்து வர் வந்து பார்த்த பிறகு தான் நான் வந்து அதை ஓப்பனே பண்ணுவேன்ற ரேஞ்சில் வந்து அவர் ஓகே பண்ணி அதை போய் ரஜினி பார்த்துருந்து ரொம்ப நெகிழ்ந்து போய் இது பண்ணியிருந்தார். அந்த நேரத்தில் என்ன ஆகிப்போச்சுன்னா, ரஜினியை வந்து தமிழ்நாட்டில் ஒரு காலேஜ் ஆரம்பிக்க போகிறாரு, அதுக்காக தான் போய் மோகன் பாபு காலேஜ் வந்து ஒரு விசிட் அடிச்சுட்டு வந்திருக்காருன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ரஜினிக்கு இருக்கிறதுக்கு காலேஜ் ஆரம்பிப்பார், அவர் இருக்கிற சொத்தை வச்சுக்கிட்டு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அவர் நடிக்கிற படமே போதுன்ற அளவுக்கு ஆகிப்போச்சு வந்து. நீங்கள் என்னங்க வந்து இப்போ பாருங்கள், ஜெயிலர் டூவுக்கு கிளம்பிட்டார் வந்து ஷூட்டிங்க்கு. அவர் பட்டு அடுத்தடுத்த படங்களுக்கு கதை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இது டூரிஸ்ட் ஃபேமிலி டைரக்டர் அந்த தம்பி வந்து புகழாரம் சூடுறாப்புல, அவர்கிட்டேருந்து ஒரு ஏதாவது எனக்கு ஒரு லைன் இருக்குமான்னு கேட்குறாப்புல. அதாவது தன்னுடைய பேரன் வயசு தான் இருக்கும், ஆனாலும் அவர் விட்டு வைக்கலன்னா திறமைக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவர். அப்படி அந்த சமயத்தில் ஒரு ஒரு வதந்தி வந்தது. அந்த வதந்தி அப்படியே க தள்ளி விட்டு போயிட்டாங்க. இதுக்கான காரணம் என்னென்னா ரஜினிக்கும் மோகன் பாபுக்குமான அந்த நட்பு தான் காரணம் வந்து. அந்த நட்பை தாண்டி இப்போ நாம் நேற்று மோகன் பாபு தன்னுடைய திரை வாழ்வில் மிகப்பெரிய படமாக தன்னுடைய மகனை வச்சு kannappa அப்படின்னு ஒரு படத்தை எடுத்துக்கிட்டு இருக்கார் வந்து. கிட்டத்தட்ட இந்திய லாங்குவேஜில் அத்தனையும் அந்த படத்தை எடுத்துருக்காங்க. ஒரு பேன் இண்டியா படம். கண்ணப்பர் தெரியும் உங்களுக்கு, கண்ணப்ப நாயனார், காளாஸ்திரி கோயில், அதாவது ஐந்து பந்த பஞ்சபூதங்களில் இருக்கிற சிவத்தலங்களில் காற்றுக்கான ஸ்தலம் அதுதான், அந்த வாயுக்கான ஸ்தலம். அந்த இது என்ன சொல்லுவாங்க, சில இந்த நாகதோஷம் இந்த மாதிரியான இதுவெல்லாம் இருக்கிறவங்க அங்கே போய் அந்த நிவர்த்தி பண்ணிக்கலான்னுவாங்க. மீதி நான்கு பஞ்சபூத தலங்கள் இருக்குங்களா, நான்கு கோயிலும் தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்குது. இதுவே பார்டரில் இருக்குது. இந்த எல்லை பிரிக்கும் போது அப்படி உள்ளே விழுந்துடுச்சு வந்து. திருத்தணி எப்படி உள்ளே போயிடுமோ அதை எப்படி மீட்டு கொண்டு வந்தாங்களோ, இதுக்கு யாரும் ஒன்றும் முயற்சி எடுக்கல. ரைட், எங்கே இருந்தாலும் நான் கோவில் கோயில் தானே. அப்படி கண்ணப்ப நாயனார், அதாவது வந்து தன் கண்ணையே சிவனுக்கு படைத்த ஒருத்தருடைய கதையை தான் ஒரு பேன் இண்டியா படமாக எடுத்திருக்காங்க எடுத்திருக்காரு. சமீபத்தில் கூட க இந்த லண்டன் போகிற ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டுக்கு முன்னால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா, முன்னாலோ மறுநாளோ உஜ்ஜயினியில் காலபைரவர் கோயிலில் இந்த படத்துக்கான ஒரு ப்ரொமோஷன் நிகழ்ச்சி, அந்த காலபைரவர் கோயிலில் சிறப்பு வழிபாடெல்லாம் நடத்திட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆல் இண்டியா பேன் இண்டியா மீடியாவெல்லாம் கூப்பிட்டு ஒரு பெரிய ப்ரெஸ் மீட்டுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்த உடனே மோகன் பாபு அதெல்லாம் வேணாம், இந்த நேரத்தில் போய் நாம் அதை பண்ண வேண்டாம்னு அது இது பண்ணியாச்சு. சொல்ல வரதுக்கு காரணம் என்னென்னா, நேற்று வந்து ரஜினிகாந்தை சந்திச்சிருக்காரு மோகன் பாபு. சந்திச்சது மட்டும் இல்லாமல் தன் மகனோடு சேர்ந்து இந்த கண்ணப்பர் படத்தை வந்து அவருடைய மினி தேட்டரில் போட்டு காமிச்சிருக்காங்க. காமிச்ச உடனே படம் பார்த்துட்டு எக்ஸலண்ட் அப்படின்னு, அது வெறும் வாய் வார்த்தைக்காக சொல்லல, அவர் பிரமாதமாக பண்ணியிருக்கீங்க. ஏன்னா ரஜினியும் ஆன்மீகத்தில் இருக்கிறவர், சூப்பராக சொல்லியிருக்கீங்க. இந்த வரலாறு வந்து பல பேருக்கு தெரியாது. இந்த வரலாறை அவ்வளோ அருமையாக ஒரு பேன் இண்டியா படமாக சூப்பராக கொண்டு வந்தீங்க. ரெண்டாவது அவருடைய மகனுடைய உழைப்பு வந்து விஷ்ணு மஞ்சுவோட உழைப்பு பிரமாதமான உழைப்புன்னு பாராட்டியிருக்காரு. அதே சமயத்தில் அன்றைக்கி போன அன்னைக்கு நேற்று இந்த நாட்டாமை படம் இருக்கு இல்லைங்களா, பெத்ராயுடு தெலுங்கில், அந்த படத்தினுடைய முப்பதாவது ஆண்டு விழா. அதாவது மோகன் பாபுடைய திரை வாழ்க்கையில் மிகப்பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட்டுன்னா பெத்ராயுடு தான். அதுக்கு முன்னே அவர் படங்கள் நடிச்சிருந்தாலும் சரி, என்னென்னா பெரும்பாலும் அவர் வந்து ஹீரோவாக நடிச்சதை பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டிங் கேரக்டரு, அண்ணனா வில்லனா இப்படிலாம் பண்ணியிருக்காரு. தமிழில் கூட சிவாஜி கூடலாம் நடிச்சிருக்காரு வந்து. அப்படின்னா தன்னுடைய திரை வாழ்க்கையில் இந்த வயசுக்கு அப்புறம் ஒரு மாபெரும் ஹிட் படம் வந்து பெத்ராயுடு தான். நாட்டாமை படம் ஏற்கனவே கூட நான் சொல்லியிருக்கிறேன், அந்த நாட்டாமை படம் எப்படி மோகன் பாபு போச்சு அப்படின்னு. ஆர்பி சௌத்ரி தான் அதனுடைய ப்ரொடியூசர். வள்ளுவர் கோட்டம் பக்கத்தில் இருக்கிற ஃபோர் பிரேம்ஸ் தேட்டர், அப்போ வந்து குட் லக் அந்த தேட்டரில், அந்த தேட்டரில் வந்து ப்ரீவியூ ஷோ ரஜினிக்கு ஸ்பெஷலாக போடுறாங்க. பார்த்து முடிச்சுட்டு அவர் நேராக வந்து ஆர்பி சௌத்ரி கிட்ட தெலுங்கு ரைட்ஸ் யாருக்கிட்டையாவது கொடுத்துருக்கீங்களான்னு கேட்டிருக்காரு வந்து. இல்லை சார் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு, தயவுசெய்து நான் சொல்கிற வரைக்கும் யாருக்கும் கொடுக்காதீங்க எனக்காக அப்படின்னு ஒன்று அவருக்கு ஒரு பெரிய சந்தோஷம். என்ன ரஜினி சொல்லிட்டார் அப்படின்பொழுது அவரை வாங்கிக்கிறாரா அல்லது வேறு யாருக்காவது தராரா, அது அவர் சொன்ன பிறகு அது மாதிரி கொடுத்துட்டோம்னா அடுத்து சூப்பர் குட் ஃபிலிம்ஸுக்கு அவர் கால் ஷீட் கொடுப்பாரு. அந்த சமயத்தில் ஆர்பி சௌத்ரி பெரிய படங்கள்லாம் ஒன்றும் எடுக்கல. அவர் வந்து என்ன சொல்லுது, மினிமம் பட்ஜெட்டு அந்த அளவுக்கு தான் வந்து லோ பட்ஜெட் இந்த மாதிரி படங்கள்லாம் கதையை நம்பி படம் எடுத்துக்கிட்டு இருந்தார். ரஜினி சொல்லிட்டார் ஓகேன்ட்டு அந்த தெலுங்கு ரைட்ஸ்க்கு ரொம்ப நாளாக வெயிட்டிங்ல இருந்துட்டு நிறைய பேர் மோதுறாங்க வந்து. நாகார்ஜுனாவிலேருந்து சிரஞ்சீவிலேருந்து அத்தனை பேரும் மோதிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து ஆர்பி சௌத்ரி ரஜினிக்கே ஃபோன் போட்டு, சார் என்ன சார் அந்த தெலுங்கு ரைட்ஸ் நாட்டாமைக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு டக்குன்னு ஓகே அப்படின்னு, நீங்கள் வந்து என் நண்பர் மோகன் பாபுக்கு அந்த ரைட்ஸை கொடுத்துருங்க, அது என்ன ரேட்டாக இருந்தாலும் ஓகே அப்படின்ட்டு ஓகே சொல்லிட்டார். இதுக்கிடையில் என்ன இவ்வளோ காலதாமதம் அப்படின்னா, மோகன் பாபுக்கு என்னன்னா, நான் வந்து படம் ப்ரொடியூஸ் பண்ணணுமா, அதில் நடிக்கணுமா, நல்லா தானே போயிட்டுருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணி அவருக்கு வந்து நஷ்டமாயிடுச்சு. அதனால் சொல்லு நண்பா, இது வந்து ரிஸ்க்கான வேலையாச்சே, தமிழில் ஓகே ஒர்க் அவுட் ஆகிடுச்சு, தெலுங்கில் அது ஒர்க் அவுட் ஆகுமா, ஒரு மாதிரி இருக்குது இந்த படத்தெல்லாம் பார்த்தோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் அடித்து சொல்கிறேன், இந்த படத்தை நீ பண்ணு நண்பா அப்படின்னு சொன்னது தான் ரைட்டு. ஒரு நண்பன் சொன்ன பிறகு அதில் மாற்றுக்கிறது கிடையாது, நஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல நம்ம ஏற்றுக்கலாம் அப்படின்னு இந்த அந்த ஓகே சொல்கிறதுக்கு இவ்வளோ காலம் ஆச்சு. ஓகே சொன்ன பிறகு ஒரு கேமியோ ரோல் ஒன்று பண்ணியிருப்பார் ரஜினி வந்து, பிரமாதமான ரோல். இன்றைக்கும் ஆந்திராவில் அந்த காட்சி வந்தால் அதிரி புதிரி தான் வந்து அப்படி வந்து அந்த காப்பு அப்படி அப்படி சுற்றிக்கிட்டு பேசுகிற அந்த டைலாக் வாயில் அந்த சுருட்டை வச்சுக்கிட்டு அடிக்கிற அந்த கிளாப்ஸ் இருக்கு இல்லையா, வேற லெவல் வந்து. அந்த படம் வந்து வரலாறு காணாத வெற்றி. அதனுடைய முப்பதாவது ஆண்டுக்கு தான் அதையும் வந்து ஒரு நன்றி சொல்கிறதுக்காக மோகன் பாபு வந்திருந்தார். இது காரணம் என்னென்னா, இந்த நட்பு எப்படியாப்பட்ட நட்பு அப்படின்னா, இங்கே சென்னையில் ரெண்டு பேரும் ஒன்றா வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட் படித்தவங்க. பாண்டி பஜாரில் அது மோகன் பாபு என்கிட்ட சொல்லியிருக்காரு, நானும் ரஜினியும் செருப்பு இல்லாமல் அந்த பாண்டி பஜாரில் நடந்திருக்கிறோம், அப்படி நடந்திருக்கிறோம். அதே பாண்டி பஜாரில் மோகன் பாபு வீடு வாங்கினார் வந்து. இப்போ வந்து டி நகர் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கு இல்லைங்களா, அது நேர் ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த பில்டிங் தான் வித்துட்டார். அது நிறைய தெலுங்கு நடிகர்களுடைய வீடு அங்கே தான் வந்து, மகேஷ் பாபுவோட வீடு அங்கே தான். அப்புறம் வந்து பிரபாஸோடைய சித்தப்பா கிருஷ்ணம் ராஜு அவருடைய வீடு ஜிஎன் செட்டி ரோட்டில் இருந்தது. சிரஞ்சீவியோட வீடு இன்னும் வந்து நார்த் உஸ்மான் ரோட்டில் இருக்குது. விஜயசாந்தியோட வீடு அங்கே தான் இருக்குது. சொல்கிறதுக்கான காரணம்னா, டி நகரே பார்த்தீங்கன்னா ஒரு தெலுங்கு நட்சத்திரங்களுடைய ஏரியா மாதிரி அப்படி இருந்தது. அப்படி இருந்தோடனே அப்போ சொன்னார், இப்படி செருப்பு இல்லாமல் அவங்க போய் ஒரு டீயை வாங்கி, அப்போ வந்து ஒன் பை டூக்கு வந்து கிளாஸ் கொடுக்க மாட்டாங்களாம், பிரித்து ஊற்றி இப்போ கொடுக்குறாங்க இல்லைங்களா, அப்போ கொடுக்க மாட்டாங்களா, ஒரு டீ தான் ஒரு வாங்கிக்கிங்க அப்படின்னு. இவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சிப்பு அடிச்சுட்டு குடிப்பாங்க பொழுது. அது எச் டீ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அந்த அளவுக்கு நட்பு. ரஜினிகாந்த் ஹைதராபாத்துக்கு வரார் அப்படின்னா முதல்ல போய் ஏர்போர்ட்டில் வரவேற்கிறது மோகன் பாபு தான். இது சொல்கிறதுக்கான காரணம்னா, எப்போ இவ்வளோ பண்ணுறவர் இந்த kannappa படத்தில் இப்போ மோகன் பாபு கேட்டிருந்தா அவர் ஒரு கெஸ்ட் ரோலோ ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருக்கலாமே, ரஜினி ஏன் கேட்கல அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இந்த இடத்துல தாங்க நட்பு கெட்டு போகாத அளவுக்கு இருக்கிற அந்த உன்னதமான ஒரு செயல்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக மோகன் பாபுவுக்கு ரஜினியோட உயரம் தெரியும், ரஜினியோட மார்க்கெட் தெரியும், ரஜினியோடைய வேல்யூ தெரியும், எல்லாமே தெரியும். இதில் வந்து ஒரு சின்ன கேரக்டர் நம்ம கூப்பிட்டு நடிக்க வச்சோம்னா இந்த படத்தை பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணலாம், அதை தாண்டி வந்து பெரிய அளவில் ப்ரொமோஷன் பண்ணலாம். ஆனால் அதில் ஏதாவது ஒரு சின்ன இடர்பாடு, அதாவது வந்து இந்த படத்தில் ரஜினி கேமியோ ரோல் பண்ணியிருக்காரு அப்படின்னு தெரியாமல் ரஜினி தான் முழுக்க இருக்காருன்னு நினச்சி ரசிகர்கள் வந்து அது ஏமாற்றம் ஆயிடுச்சுன்னா அதனுடைய விளைவு என்னவா இருக்கும் அப்படின்னு மோகன் பாபு கண்டிப்பாக நினச்சிருக்கலாம். இதை தாண்டி இப்படி கேட்க போனால் நமக்குள்ள அந்த நட்புல வந்து ஏதாவது இடத்துல ஒரு விரிசல் வந்துடும், நட்பு நட்பாக தான் இருக்கணுன்ற மாதிரியான ஒரு குணமாக இருக்கலாம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை பார்த்துட்டு அவ்வளோ பாராட்டியிருக்காரு. இங்கே ஏன் சொல்ல வரேன்னா, இந்த வள்ளி படம், வள்ளி வந்து ரஜினிகாந்த் சொந்தமாக தயாரித்த படம், ரஜினி ப்ரொடக்ஷன். அதாவது தன்னுடன் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படித்த மற்ற டெக்னீஷியன், அவருடைய செட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த மற்ற டெக்னீஷியனில் பல பேருக்கு வந்து சினிமாவில் வேலை கிடைக்கல. அங்கங்கே அப்படி அப்படியே சுற்றிட்டு இருந்தாங்க. நாம் ஒரு நல்ல நடிகனாக வந்துட்டோம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில், அடையார் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் அப்படி போகிறது பார்க்கறது போகிறது எல்லாரும் தெரியும் இல்லைங்களா. அப்படி இருந்த சமயத்தில் அவங்களெல்லாம் யார் யார் வேலை இல்லாமல் இருக்காங்க, யார் யாருக்கெல்லாம் பட வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் கூப்பிடுங்கன்னு சொல்லி கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டு ராகவேந்திரா கல்யாண மண்டபத்தில் தான் வந்து அறிவிக்கிறாரு, ரஜினி ப்ரொடக்ஷன் ஒரு ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கிறேன், நீங்கள் எல்லாம் வந்து இதில் ஒர்க் பண்ணி தரணும், நீங்கள் எல்லாம் ஒர்க் பண்ணுங்கள், அதில் வர லாபத்தை நீங்கள் பிரிச்சுங்க அப்படின்னு சொல்லும்போது தான் வந்து சரி உங்களுடைய பங்குன்னாங்க அப்படின்னு அவங்க நண்பர்கள் தான் எல்லாம் கேட்ட பொழுது, நான் வந்து இந்த படத்துக்கு வெறும் கதை மட்டும்தான், அதோட நான் ஒதுங்கிறோம்னு ஒட்டுமொத்தமாக எல்லாரும் வந்து முடியவே முடியாது, நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் ஒரு ப்ரெசன்ட் கொடுக்கலன்னா இது வந்து சரி வராது அப்படின்னு ரஜினி ஒத்துக்கவே இல்லையா. வந்து இல்லை அப்படின்னா அந்த ப்ராஜெக்டே ட்ராப் பண்ணிவிடுங்க அப்படின்ட்டாங்க. வந்து சரி நான் நடிக்கிறேங்க, ஒரு சின்ன கேமியோ ரோல் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதில் வந்து ஒரு இந்த வேஷம்லாம் போட்டு இந்த என்ன என்ன கனவு கண்டாயோ பிரியாராமன் தான் நடிச்சிருப்பாங்க. அந்த ஒரு கெட்டப்பில் ரஜினி வருவார். வந்து இதில் என்னென்னா அதில் ஹீரோவா வில்லனாக நடிச்சிருந்தாப்புல சஞ்சய் பார்கவ். அவர் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தார். சஞ்சய் பார்கவருடைய சகோதரி தான் வந்து காயத்ரி, மெட்டி ஒலியில் பெரிய ஃபேமஸ். அவங்க ரெண்டு பேரும் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதில் சஞ்சய் என்ன சொல்கிறாரு, எங்கள் ஃபேமிலியை வந்து பரதநாட்டிய ஃபேமிலி, அந்த நேரத்தில் ரகுராம் மாஸ்டர் எங்களுக்கு ரொம்ப குடும்ப நண்பர். அப்போ நான் ஒரு ஏதோ ஒரு படம் தங்க கொலுசோ ஏதோ ஒரு படம் பண்ணியிருக்கேன், அந்த படம் வந்து வருமா வராதானே தெரியல ஹீரோவா. அந்த நேரம் திடீர்னு ரகுராம் மாஸ்டர் வந்து ரஜினி சார் உங்களை கூப்பிட்றாரு, வாப்பா தம்பி அப்படின்னு சொல்லி கூட்டு போனோடனே ராகவேந்திர கல்யாண மண்டபத்தில் தான் வந்து நான் போகிறேன். போனால் பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் தமிழ் சினிமாவில் பெரிய ஜாம்பவான்களாம் உட்காந்துட்டு இருக்காங்க. நான் போய் அப்படி நின்றுட்டோன்னே அப்படியே பார்த்தாரு ரஜினி, மேலே கீழும் பார்த்தாரு. பார்த்துட்டு பேசுங்க அப்படின்னாரு. பேசி காமிச்சேன். சும்மா அப்படி நடிச்சு காமிங்கன்னா நடிச்சு காமிச்சேன். ஓகே ஒரு ஓகே அப்படின்ட்டார். வந்து ஒரு வில்லன் கேரக்டர். அந்த படம் தான் வந்து வள்ளி. அந்த படம் நடிப்பதற்கு முன்னாடி நான் சாதாரணமாக இருந்தேன். அந்த படம் நடித்த பிறகு அவ்வளோ ஃபேமஸ் ஆகிட்டேன் நான் அப்படின்னு கூட சொல்லியிருப்பாங்க. அவங்க சகோதரி கூட காயத்ரி கூட அதே இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாங்க. வந்து இந்த படம் வந்து நான் பரதநாட்டிய நிகழ்ச்சியில் இருக்கும்போது ரேவதி, நடிகை ரேவதி வந்து நீ நடிக்கிறியான்னு கேட்டாங்க. முதல்ல தயக்கமாக இருந்தது. சரி நடிக்கிறேன்னு சொல்லிட்டேன். அதான் பாசமலர்கள்னு ஒரு படம், ரேவதியோட வீட்டுக்காரர் சுரேஷ் மேனன் டைரக்ஷன், அதில் அஜித் நடிச்சிருப்பார். அஜித்துடைய ரெண்டாவது படம் நினைக்கிறேன் அந்த படம். ஏன்னா அமராவதி, அமராவதிக்கு பிறகு பாசமலர், பாசமலர் ஒரு சின்ன கேரக்டராக அது நடித்த பிறகு தான் ஒரு பைக் ஆக்சிடெண்ட்டில் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் வந்து அவர் வீட்லேயே முடங்கி கிடந்தார். அப்போ நடிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது படங்கள்லாம் கமிட் ஆகிடுச்சு. கமிட் ஆகின பிறகு இவங்க தான் காயத்ரி தான் சொல்லியிருக்காங்க வந்து அந்த இன்டர்வியூவில். அதாவது அந்த சமயத்தில் அஜித் வந்து பயங்கர கான்ஃபிடென்ட்டான ஒரு மனுஷர் வந்து என்னென்னா, அமராவதி படம் ரிலீஸ் ஆகிடுச்சு. அந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு அவ்வளோ படங்கள் வரும்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் யாருமே என்னை வந்து சீண்டவே இல்லை. ஆனால் அடுத்த வருஷம் நீங்கள் இப்போ எழுதி வச்சுங்க, நான் வந்து தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஆளாக இருப்பேன் அப்படின்னு இந்த கான்ஃபிடண்ட்டாக பேசுறது வந்து அவருக்கு அப்பவே ஊறி போன ஒரு விஷயம்னு. அதன் பிறகு தான் ஆசை, ராஜாவின் பார்வையில், அப்படி வான்மதி, இப்படி அஜித்தோட இது போயிட்டே இருந்தது. இப்போ சரி, இந்த வள்ளி பட விவகாரத்துக்குள்ளே வரும். இந்த வள்ளி படத்தில் ரஜினி வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருந்தார். அந்த கேமியோ ரோல் என்ன பண்ணிட்டாங்க, இந்த தேட்டருக்காரங்க டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் வந்து படம் கூட்டம் உள்ளே வரணுன்றதுக்காக அவருடைய போஸ்டரை பெருசு, இப்போ சோஷியல் மீடியா யூடியூப் சேனல்லாம் இல்லாத காலகட்டம், பெரிய பெரிய போஸ்டரு, பெரிய பெரிய கட் அவுட்டு, வெறும் ரஜினி படம் மாதிரியே கொண்டு வந்து அதை வந்து விளம்பரப்படுத்திட்டாங்க. தினத்தந்திலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்துக்கு விளம்பரம், ரஜினி அப்படி போட்டுக்கிற அந்த தாடியோட அப்படி நிற்கிற மாதிரியான ஒரு இதெல்லாம் போட்டு, நான்லாம் கூட அந்த சமயத்தில் ரஜினி படம் தான் நினச்சிட்டு போனப்போ ஒரு ஷோ முடிஞ்ச உடனே பல தேட்டர்களில் வந்து சேரெல்லாம் அடித்து உடச்சிட்டாங்க. யோ, எங்கள் தலைவரை வந்து சும்மா வந்து வந்து போகிற மாதிரி ஒரு சாங்க்கு காமிச்சிட்டு போயிருங்க, யாரை ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்லி அடித்து உடச்சி போயிட்டு போயிட்டாங்க. அதே போல் ஒரு நிகழ்வு இந்த கண்ணப்பரில் ஒரு கேமியோ ரோல் பண்ணி அது ரஜினி படமாக மாறி அது ஒட்டுமொத்தமாக எதிர்வினையாற்றும்போது மோகன் பாபு கூட நினச்சிருக்கலாம். சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இதுதாங்க ரெண்டு பேருக்கான நட்பில் உள்ள ஒரு பலன் கூட சொல்லலாம். மோகன் பாபு ஃபேமிலியில் ஒரு பஞ்சாயத்து ஒன்று நடந்தது, அப்பா மகனுக்குமான பஞ்சாயத்து. அந்த பஞ்சாயத்தில் கூட பார்த்தீங்கன்னா பெருமளவில் மீடியாவில் பயங்கரமாக பேசப்பட்டு ஒரு கட்டத்தில் மீடியாவெலாம் அடிக்க போயிட்டார். அடிச்சு அடிச்சிட்டாரு மோகன் பாபு. அதில் ஒரு நிருபருக்கெல்லாம் காயெல்லாம் பட்டு அப்புறம் போய் சாரி கேட்டு அது கேஸ் இல்லாமல் ஆச்சு. அப்போ ரஜினி ஃபோனில் பேசி அந்த பையனை கூப்பிடுங்கன்னு சொல்லி, தொலைச்சிடுவேன் உன்னை, யார் உங்கள் அப்பா எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வந்திருக்கான் தெரியுமா, நான்லாம் எப்படி வந்திருக்கேன் தெரியுமா, இந்த உயரத்தை அடையிறதுக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அப்படின்லாம் சொல்லி சொன்ன பிறகு தான் அவங்க அடங்கியிருக்காங்க. இதுதாங்க ஒரு நட்பு. ஏன்னா ஒரு ஏதாவது ஒரு ஒரு பிரச்சனை, ஒரு பஞ்சாயத்து அப்படின்னா தன்னோட நண்பர்களை கூப்பிடுவாங்க எப்போவுமே. பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்க வந்து இந்த என்னென்னு பிரச்சனைன்னு பேசிட்டு போங்க. அது என்னதான் அவங்க அவங்க பிரச்சனையாக இருந்தால் கூட ஒரு நட்புன்ற ஒரு விஷயத்தில் இருக்கும்போது நீ வா, இந்த பையன் அடங்க மாட்டேன்றான், இந்த பையன் சரியாக இது பண்ண மாட்டேன்றான், நீ வந்து ஒரு வார்த்தை சொல்லு நண்பா அப்படின்ற அளவுக்கு இன்றைக்கும் இருக்குது. அப்படி வந்து பேசின பிறகு தான் அது மாறுச்சு. சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ரஜினி என்ன சூப்பர் ஸ்டார்னு அவருடைய வேல்யூ மோகன் பாபுக்கு தெரியும். மோகன் பாபு எந்த அளவுக்கு அவர் ஒதுங்கியிருக்காருன்னு அவர் கூட தெரியும். இன்னும் கேட்டால் வந்து மோகன் பாபு அவருடைய மகனுக்கு ஐஸ்வர்யா ரஜினிகாந்தை திருமணம் பண்ணி கொடுக்கறதெல்லாம் ஒரு ஆசை இருந்தது வந்து அதெல்லாம் கூட ஒரு இது இருந்தது. ஏன்னா நான் பார்த்துருக்குறேன், தனுஷுக்கும் ஐஸ்வர்யாவுக்கு கல்யாணம் நடக்கும்போது நான் இருந்தேன். அப்போ அவருக்கு எஸ்கார்ட்லாம் கொடுத்து வச்சுருந்தாங்க. இறுக்கமான முகத்தோட ஒரு ஓரமாக போய் அப்படியே நின்றுட்டார். உருன்னு கோபம் இருக்கு இல்லைங்களா? என்னங்க வந்து நாம் வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் நாங்கள் இருந்தோம், இவ்வளோ ஆயிரம் கோடிக்கு சொத்துக்கு ஒரு அதிபதி, இப்போ ஒரு நடிகர் வந்து அப்படி வந்து த கல்யாணம் பண்ணி போயிட்டாருன்னு ஒரு கோபம் இருக்கலாம். ரஜினி எதில் மயங்கிட்டாருன்னு தெரியலன்ற மாதிரி ஒரு வருத்தம் கூட இருக்கலாம். சரி, அது நடந்து முடிஞ்ச ஒரு விஷயம். இதெல்லாம் தாண்டி ரஜினி ஏர்போர்ட்டுக்கு போகிறாரு. போன உடனே அங்கேயும் வழக்க வழக்கம் போல் மைக்குகள் வந்து சூழுது சூழுது போது ஜெயிலர் டூ கூலி என்னங்கன்ற கூலி படம் வந்து ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வரும்போது ஜெயிலர் டூ அந்த ஷூட்டிங் போயிட்டுருக்கு, பிரமாதமாக வந்திருக்குன்றாரு. அதே சமயத்தில் இந்த அகமதாபாத்தில் ஏற்பட்ட விமான விபத்து வருத்தத்துக்குரிய சம்பவம். இனி வாழ்நாளில் எந்த நாட்டிலும் அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நிகழக்கூடாதுன்னு ஆண்டவனை கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுபத்தி நாலு வயசு, அதே பரபரப்பு, அதே சுறுசுறுப்பு, அதே எனர்ஜி ஓடிக்கிட்டே இருக்கார். அதுதாங்க வந்து எந்த பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கணும், பெரிய கட்டடம் கட்டணும், இதெல்லாம் இல்லாமல் சினிமா சினிமா சினிமான்னு இருக்காங்க இல்லைங்களா? இதுதான் ரஜினியை எனர்ஜியாக இயக்குது என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.